வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தரணி இயக்கத்துல ஸ்ரீ சூர்யா மூவிஸ் தயாரிப்புல விஜய், திரிசா, பிரகாஷ்ராஜ், மயில்சாமி, பாண்டு போன்ற பல முன்னணி நடிகர்கள் நடித்து 2004ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் கில்லி. இத்திரைப்படம் மகேஷ் பாபு நடிப்பில் வெளியான ஒக்கடு திரைப்படத்தின் ரீமேக் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய் இந்த படத்துல கபடி வீரராக நடித்திருப்பார். மதுரையில் கபடி போட்டிக்கு செல்லும் போது திரிசாவை பிரச்சனையிலிருந்து காப்பாற்றி சென்னைக்கு தன்னுடன் அழைத்து வருகிறார். பின் யாருக்கும் தெரியாமல் அவர் வீட்டிலேயே பாதுகாப்பாக பார்த்துக் கொள்கிறார். அடுத்து என்ன நடந்தது என்பதே கில்லி படத்தின் கதைக்களமாகும். விஜயின் வெகுளித்தனமான கதாபாத்திரமும் திரிஷாவின் அப்பாவித்தனமான முகபாவனையும் இப்படத்தின் கூடுதல் கவனத்தை பெற்றது. படத்தின் பாடல்களை பற்றி கூறியே ஆக வேண்டும். வித்யாசாகர் இந்த படத்துக்கு இசையமைத்திருக்கிறார். படத்தில் வரும் அனைத்து பாடல்களும் கிட்டானது. இன்றும் காரில் பயணம் செய்யும் போது அர்ஜுனர் வில்லு பாடல் கேட்காமல் பயணம் முடிவுக்கு வராது. படம் வெளியாகி இந்த ஆண்டோடு 20 வருடங்கள் கடந்த நிலையில படம் இன்று மீண்டும் ரிலீஸ் செய்யப்பட்டது. சென்னை முழுவதும் உள்ள திரையரங்குகள் முழுவதும் கில்லி திரைப்படம் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டிருக்கிறது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தியேட்டருக்கு சென்று படத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பல பேர் கில்லி திரைப்படத்தை முதன் முதலில் தியேட்டருக்கு வந்து பார்க்கிறார்கள். சமூக வலைதளங்களில் கில்லி படத்தின் காட்சிகளும் தியேட்டரின் ரெஸ்பான்ஸ்களும் பாடலுக்கு நடனமாடும் வீடியோக்களை பகிர்ந்து வருகின்றனர். ரீ ரிலீஸ் செய்த படத்தில் கில்லி திரைப்படத்துக்கே அதிக அளவில் அட்வான்ஸ் புக்கிங் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து திரிசா அவரது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இப்படத்தை மீண்டும் ரிலீஸ் செய்ததுக்கு நன்றி, 20 வருடங்களுக்கு முன் எப்படி உணர்ந்தேனோ அதை மீண்டும் உணர்கிறேன் என பதிவிட்டுள்ளார். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.